சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
கிட்டத்தட்ட 12-13 வருஷமாக தீவனம் பண்ணிகிட்ருக்கோம். அங்கே இங்கே மாட்டுக்கு வந்து தீவனம் புல்லாக வாங்கிட்டு போயிடுவாங்க. குச்சியாகவும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இங்கே நம்ம குச்சியெலாம் வந்து வெளி ஊருக்கு, வெளி மாநிலம்லாம் போயிருக்கு நம்மளுது. கூட நம்ம இப்போ வந்து ஏன் நான் மாடு வளர்க்கக்கூடாது, ஆடு வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு இப்போ ஆடு, மாடு, கோழி, வான்கோழி இதெல்லாம் கூட வச்சு நான் ஒருங்கிணைந்த பண்ணையமாக பண்ணிகிட்ருக்கேன். நான் தீவன புல்லுனால ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 400 ரூவா 500 ரூவா கிடைக்குது எனக்கு. இதில் ஸ்லிப்ஸு குச்சிங்களாக கொடுக்குறப்போ அதுவும் நமக்கு காசு கிடைக்குது. இது என்ன ஒரு வருமானமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டதுனால தான் இப்போ ஒருங்கிணைந்த பண்ணையமாக வச்சிட்ருக்கேன். ஒருங்கிணைந்த பண்ணைன்றப்போ நமக்கு ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு வருமானம் வந்துட்டுருக்குது. ஆடு வச்சிட்ருக்கோம். ஒரு 6 மாதத்தில் ஆடு வந்து நமக்கு அது ஒரு வருமானம் வருது. கோழி வச்சிட்ருக்கோம், டெய்லி முட்டை இருக்குது, அதனால் ஒரு வருமானம் இருக்குது. வான்கோழி ஒரு 6 மாதம் 8 மாதம் வளர்க்குறோம், அதுக்கப்புறம் அதை கொடுக்குறோம், அதனால் ஒரு வருமானம் இருக்குது. பாலுன்றப்போ பால் நமக்கு டெய்லி காசு இருக்குது. நான் தீவன புல் வச்சிட்ருக்கிறதுனால மாடு கூட வச்சிட்ருக்கேன். என்கிட்ட வந்து 2 பசு மாடு இருக்குது, 3 கன்னுக்குட்டி இருக்குது. பசு மாட்டுங்களுக்கு டெய்லி இப்போ நான் புல் தான் கொடுத்துட்ருக்கேன். புல், அகத்திக்கீரை, வேலி மசால் கொடுக்குறேன். இதனால் வந்து எனக்கு செலவினமும் குறையுது. இது தீவன புல் வந்து காலையில் ஒரு டைமும் ஈவினிங் ஒரு டைமும் கொடுக்குறோம். டவுன்றதுனால பால் நமக்கு ஈஸியாக சேல் ஆகுது. ஒரு லிட்ரு வந்து 25 ரூபான்னு எடுக்கிறாங்க. அதனால் நமக்கு வந்து டவுனுக்கு கொஞ்சம் கட்டுப்படி ஆகுது. மற்றபடினாக்கா இப்போ கிராமத்தில் 20 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. அந்த அவங்கனாக்கா அவங்களுக்கு வந்து செலவினம் கம்மி. அவங்க மேய்ச்சல் நிலத்துல போயிட்டு மேய்ச்சிட்டு வந்துடுறாங்க. அதனால் அவங்களுக்கு செலவினம் குறையுது. நம்ம டவுனுன்றதுனால எல்லா இடுபொருள் எல்லாமே நம்ம வாங்கி தான் போடணும், கட்டி வச்சு தான் தீனி போட்டுட்ருக்கோம். அதனால் வந்து நமக்கு இந்த செலவினம் கூடுதலாக இருக்குது. அடுத்து வந்து ஆடு வச்சிட்ருக்கேன். ஆடு வந்து எங்கள் போயர் கிராஸ் இருக்குது, தலைச்சேரி கிராஸ் இருக்குது, நாட்டு ஆடு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 20 ஆடு வச்சிட்ருக்கேன் நான். இது வந்து எனக்கு அந்த தீவன புல் இருக்கிறதுனால அதுவும் கூட சேர்த்து அந்த தீவன புல்லை தான் கொடுத்துட்ருக்கேன். அதுவும் நல்லா தான் இருக்கிறாங்க. எனக்கு இது வந்து நான் முதல்ல ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு 4500 ரூவா முதலீடுன்னு வச்சுங்க. எனக்கு ஒரு வருஷத்துலேயே 2 கடா குட்டி விற்றா எனக்கு ஒரு 6500 ரூவா வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வச்ச முதல் நம்ம கையில் வந்துருச்சு. இப்போ கேட்டால் அது அந்த இதுலேயே வந்து ஒரு 3 வருஷத்துலேயே எனக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 20 உருப்படிக்கு ஆடு ஆயிடுச்சுங்க. இப்போ இது வந்து நம்ம உழைப்புன்னு பார்த்தீங்கன்னா மாட்டை விட பார்க்கறீங்கன்னா ஆடு ரொம்ப ரொம்ப உழைப்பு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஆடில் வந்து நோய் தாக்குதல் ரொம்ப கம்மிங்க. மாடோட கம்பேர் பண்ணுறப்போ அது மடி நோய், கோமாரி, அந்த நோய் இந்த நோயிட்டு நிறைய வருதுங்க. முதலீடும் வந்து மாட்டில் வந்து அதிகமாக இருக்குது. ஆடு வச்சுட்டு இருக்கிறப்போ நம்ம காலையில் ஒரு அரை மணி நேரம் புல்லு அறுத்து அவங்களுக்கு போட்டுட்டு திரும்ப சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் போட்டுட்டோம்னாக்கா நம்ம ஒரு மணி நேரத்தில் நமக்கு வந்து வேலைப்பாடு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. வருமானம்னு பார்க்க போனீங்கன்னா ஆமாம், மாடு ஆடு வச்சு அவ்வளோ கஷ்டப்படுறத விட ஆடு மாடு வச்சுட்டு இருக்கப்போ நமக்கு பார்த்தீங்கன்னாக்கா வருமானம் அதை விட நல்லாவே இருக்குது. ஆடுன்றப்போ நாங்கள் ஓட்டி வெளியே ஓட்டியெல்லாம் மேய்க்க முடியாது. இங்கே மேய்ச்சல் நிலம்லாம் கிடையாது. இதுக்கு நாங்கள் வச்சுருக்க கோத்திரி, கோப்பூர் புல், அது இல்லாத இங்கே நம்ம சவுண்டால் இருக்குது, சூபா புல் இருக்குது, அந்த கொருகிலே மரம் தழையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இங்கே போட்டுருவோம். இங்கே ஆடு வந்து கொட்டில் முறையிலே தான் உள்ளுக்குள்ளேயே தான் வச்சுட்டு தீனி வச்சு கொடுத்துட்ருக்கோம். அது வெளியே ஓட்டி மேய்க்க வேண்டிய வேலை இல்லை அதுக்கு. அடுத்து கோழி வச்சிட்ருக்கோம். கோழி வந்து பார்த்திங்கனாக்கா என்கிட்ட ஒரு 30-40 கோழி இருக்குது. இதில் வனராஜா இருக்குது, நாட்டுக்கோழியும் இருக்குது. நாட்டுக்கோழி வந்து ஒரு மாதத்துக்கு வந்து ஒரு 15-20 முட்டை விடுதுனாக்கா வனராஜா வந்து எனக்கு ஒரு 20-25 முட்டை கிடைக்குது எனக்கு. சேல்ஸ் பண்ணிவிடுவோம். இங்கே நாங்கள் டவுன் ரோடில் இருந்தால் முட்டையும் வந்து நாங்கள் 7 ரூபா, ஒரு முட்டை வந்து 7 ரூபான்னு சேல்ஸ் பண்ணுறோம். இப்போ இதனால் அது எனக்கு அது அடிஷ்னல் வருமானமும் வருது எனக்கு. அதில் கோழியாகவும் கொடுக்குறோம் நாங்கள். இப்போ கோழி வந்து 250 ரூபாலேருந்து 300 ரூபா வரைக்கும் கோழியாகவும் கொடுத்துட்ருக்கோம். அது கூட வந்து வான்கோழி வச்சிட்ருக்கோம். வான்கோழி வந்து எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலம் வளர்த்தோம்னா, 6லேருந்து ஒரு 8 மாத காலம் வளர்த்தோம்னாக்கா ஆண் கோழி கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ 6 கிலோ 7 8 கிலோ கூட வருதுங்க. பெட்டை கோழி ஒரு 3 கிலோ 4 கிலோ அந்த மாதிரி வருதுங்க. ஒரு ஜதன்னு பார்த்தீங்கன்னா 1350 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் நான் ஒரு ஜதையாக கொடுக்குறேங்க நான். எனக்கு அது கூடுதல் வருமானமாக இருக்குது. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காட்டுப்பாக்கம் KVK தான். இப்போ இவங்களுடைய ஆலோசனையும் இவங்களோட அறிவுரையும் பேரில் தான் வந்து நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 13-14 வருஷமாக தீவனப்புல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த தீவன புல்லே இப்படியே பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சரி இருக்காது, உங்களுக்கு வருமானம் குறைச்சல தான் கிடைக்குன்றதுனால அவங்க வந்து திரும்ப 2007 வந்து கோ 4 வெரைட்டி எனக்கு கொடுத்தாங்க. வெரைட்டி கொடுத்ததோடு இல்லாமல் அவங்களோட ஆலோசனையும் அறிவுரையும் சேர்த்து நீங்கள் தீவன புல்லாக கொடுக்குறது வந்து உங்களுக்கு காசு குறைச்சலாக இருக்கும், நீங்கள் வந்து ஸ்லிப் குச்சிங்களாக கொடுங்க, குச்சியாக கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு நாங்கள் ஆளுங்களை அனுப்புகிறோம் வெளியே, உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆளுங்களை நாங்கள் செய்கிறோம், ஏற்பாடு பண்ணி தரோன்னு சொன்னாங்க. இப்போ அதன் பேரில் வந்து நாங்கள் வந்து அந்த மாதிரி தீவனப்புல் உற்பத்தி, அதாவது குச்சிங்களாக தயார் பண்ணி நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் எங்களுக்கு ஆளுங்களை அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம தீவனப்புல் குச்சி வந்து கிட்டத்தட்ட நம்ம நாகர்கோயிலேருந்து இந்த பக்கம் ஹைதராபாத் வரைக்கும் போயிட்டுருக்குங்க. மற்ற 4 மூலையும் நம்மளது பரவி நம்ம ஒரு குண்டு சட்டிக்குள்ளே இருந்ததை விட என்னை வந்து வெளி உலகத்துக்கு எடுத்து காமிச்சவங்களை வந்து முதல் காரணமாக இருக்கிறவங்க வந்து KVK Kattupakkam தாங்க. அவங்களுடைய ஆலோசனை பேரில் தான். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வெறும் புல்லாக வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, தீவன புல் பண்ணுங்கன்னாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒருங்கிணைந்த பண்ணையம் பண்ணுங்க, நீங்கள் அது ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் குறைச்சலாக தான் இருக்கும் அப்படின்ற அவங்களுடைய ஆலோசனை பேரில் தான் வந்து நான் வந்து அந்த ஒருங்கிணை பண்ணையை வந்து ஆரம்பித்தேன். ஒருங்கிணைந்த பண்ணையம் வைக்கிறப்ப தான் அப்புறம் உயிர்வேலி அப்படின்னு சொல்கிறது அவங்களும் ஒரு ஆலோசனை கொடுத்தாங்க. ஏன்னா நீங்கள் ஆடு வைக்கிறப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெறும் தீவன புல்லாக கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்காது, அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலிக்கும் நிலத்துக்கும் பாதுகாப்பு, உங்களுக்கு தீவனத்துக்கு தீவனமும் ஆகும்னு சொல்லிட்டதுனால தான் எனக்கு அது வந்து கிளேரிசீடியா அப்படின்னு ஒரு ரகமும் சூபா புல்லுன்ற ஒரு ரகமும் எங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் வேலி இப்போ உயிர் வேலியாக அதெல்லாம் அமைச்சிருக்கோம். அந்த உயிர் வேலியாக அமைக்கிறதுலேருந்து எங்களுக்கு வந்து ஆட்டுக்கு தேவையான தீவனமும் கிடச்சிட்டு இருக்குது. எங்களுக்கு ஆடுக்குன்றது கொடுக்கறத விட மாட்டுக்கும் கொடுக்குறோம்.
இப்போ இந்த சூப்பர் கிளரிசிடியெல்லாம் பார்த்தீங்கன்னா புரதச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா நம்ம அது மாட்டுக்கு வைக்க வேண்டிய புண்ணாக்குலாம் குறைச்சிக்கலாங்க. புரதச்சத்து அதிகமாக இருந்தனால தீவன அந்த புல்லை பண்ணுறது அதில் வேலி மசாலும் அவங்க ஒன்று சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 27% மேலே புரதச்சத்து இருக்குதுன்றாங்க. அதனால் வந்து நம்ம புண்ணாக்கு செலவினம் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா 48 ரூபா கிலோ வருதுங்க இன்றைக்கி இந்த புண்ணாக்கோடைய காஸ்ட் வந்து. அந்த மாதிரி பொட்டோட காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஏறிக்கினே போயினே இருக்குது. அந்த விலையெல்லாம் அந்த அந்த ஒரு நம்ம லாபகரமாக அதை செய்யணும்னு சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த மாதிரி நம்ம பயிர் வச்சு நம்ம பொருளாக நம்ம போடுறப்போ நம்ம செலவினம் குறைஞ்சி நமக்கு லாபம் அதிகமாக கூடுதலாக கிடைக்குதுங்க. இப்போ அங்கே கேவிகேட ஆலோசனை பேரில் அவங்க சில வெளி இடம்லாம் கூட்டி போய் காமிச்சிருக்காங்க எங்களுக்கு. இந்த மாதிரி இயற்கை ஆர்கானிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுனால இப்போ அந்த மாதிரி ஆர்கானிக் பண்ணுறப்போ நம்ம ஃபீல்டுலேயே நம்ம மாட்டு தொழு உரத்தை வச்சு தாங்க நாங்களும் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ரசாயன உரங்கள்லாம் போடுறப்போ பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய முறைப்புத்தன்மை அதிகமாக இருக்குது. நம்ம புல்லு அறக்க போனோம்னா கூட நம்மலாம் ரொம்ப கையெல்லாம் கீழிச்சிடும். நாங்கள் வந்து இந்த தொழு உரமாக விடுறதுனால வந்து எங்களுக்கு அந்த ரொம்ப மிருதுவாக இருக்குது. நம்ம அறக்க போனோம்னா கூட நம்ம மேலெல்லாம் அதிகம் அந்த சொனைன்னு சொல்லுவாங்க, அந்த சொனை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குங்க. மாடு சாப்பிட்றதும் வந்து ரொம்ப ரொம்ப அந்த சொனப்பு இல்லாமல் அழகாக சாப்பிட்ருதுங்க. அதை யூரியா போடுறதுனால என்ன ஆகுதுனாக்கா நமக்கு வந்து அந்த முறைப்புத்தன்மை அதிகமாகிடுது. அதனால் மாடுங்க சாப்பிட்றப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டுட்ருக்கோம். இது நம்ம இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இயற்கையாக தான் பண்ணிகிட்ருக்கேன் நான். இதனால் எனக்கு லாபகரமாக இருக்குது. ரசாயன உரம் வாங்குகிற செலவு நமக்கு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இது முன்னே பார்த்தீங்கன்னா இந்த புல் போட்டிங்கன்னா கிராமத்தில் வாங்க மாட்டாங்க, இங்கே தான் இருக்குது, ஒரே நாங்கள் வரைக்கும் தான் யூஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இன்றைக்கி கிராமத்துலேயும் அந்த புல்லை போட்டு மாட்டுங்களை வச்சுக்கலான்ற ஒரு விழிப்புணர்வு நல்லா ஜனங்க கையில் நல்லாவே கிடச்சிருக்குது. இப்போ எங்கள் கையில் இருந்து நிறைய பேர் வாங்கிட்டும் போகிறாங்க. இப்போ அது மாதிரி நம்ம பயிர் வச்சு நம்ம மாட்டுக்கு போடலாம்னு சொல்லிட்டு கிராமத்தில் இப்போ அது மாதிரி நிலம் இல்லாதவங்க வந்து வாங்குகிற ஒரு அந்த அளவுக்கு நம்ம மாட்டுக்கு வாங்கி போடணுன்ற அளவுக்கும் இப்போ வந்திருக்காங்க ஜனங்க. அதனால் இது கிராமத்தில் நம்ம வச்சோம்னா கிராமத்தில் போகாது நிற்காதுன்னெலாம் இல்லவே இல்லைங்க. இங்கே பக்கத்து சுற்று வட்ட கிராமத்துலேயே இது மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கோம். நான் ஒரு ஆள் இப்போ கிட்டத்தட்ட 12-13 வருஷத்துக்கு முன்னே ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சுற்றியே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேர் இந்த மாதிரி தீவன புல் உற்பத்தி பண்ணி இப்போ கால்நடை வச்சவங்களுக்கு விற்பனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால் இதுக்கு விற்பனை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது மாதிரி இது ஒரே புல்லை வரைக்கும் பண்ணாமல் கூட எல்லாமே இந்த ஒருங்கிணைந்த பண்ணைகளை வரைக்கிறப்போ பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலில் நமக்கு ஒரு பக்கம் இறங்குனா கூட ஒரு தொழிலில் நமக்கு வந்து இது வந்து எல்லாமே நமக்கு வந்து ஒரு 4 விதத்தில் ஒரு வருமானம் வர்றப்போ ஒரு தொழில் இறங்கினாலும் ஒரு தொழிலில் லாபகரமாக நமக்கு அமையின்றதுனால எல்லாருமே வந்து அந்த ஒருங்கிணைந்த பணி இதை வந்து பண்ணாங்கனாக்கா ரொம்ப நல்லா இருக்குங்க. இதனால் வந்து அவங்களுடைய வருமான வாய்ப்பும் இருக்கும். உழைப்புன்னு பார்க்க போனீங்கன்னா அதிகமான கூலி ஆட்களுடைய செலவும் கம்மிங்க. இதில் எல்லாமே வந்து ஒரு டைமிங் வச்சு பண்ணோம்னாக்கா இதில் வந்து சிறந்த லாபத்தை எடுக்கலாம், நிறையவும் பண்ணலாம். ஒரு 10 மாடு வச்சுருக்கலாம், ஒரு 20 ஆடு வச்சுருக்கலாம், ஒரு 100 கோழி வச்சுட்ருக்கலாம், ஒரு 50 சதவீதம் வான்கோழி வச்சுருக்கலாம். இதை மாதிரி எல்லாமே கலந்த மாதிரி பண்ணாங்கனாக்கா வருஷம் முழுவதும் நமக்கு வருமானம் வர மாதிரி நல்லாவே இருக்குங்க. நல்லா சிறப்பாக பண்ணலாம். வனராஜா கோழி இருக்குது, நாட்டுக்கோழி இருக்குது, இந்த ஒயிட்டும் இருக்குது எங்கள் கையில்.
கோழி வந்து இப்போ நம்ம ஆடு மாடு போகிற சாணத்தில் எடுத்துன்னு ஒரு இடத்துல கொட்டுறப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த சாணத்திலே எடுத்து கிளறி சாப்பிட்ருக்கு. நான் அந்த கொட்டகை அமைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வச்சு வளர்த்துருந்தேங்க கொஞ்சம் ஒரு 4 மாதம். அந்த டைம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தீவனத்தை வாங்கி எடுத்து வந்து போட்டேங்க. அதே கேவிகேலேருந்து வாங்கிட்டு வந்து போட்டேன். ஒரு மூட்டையோட விலை வந்து 950லேருந்து இப்போ இன்றைக்கி வாங்க போனீங்கன்னா 1200 1300 வரைக்கும் போயிட்டுருக்குங்க. ஆனால் தீவனம் போட்டிருந்த நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4 மாதம் நான் வீட்டுக்குள்ளே கொட்டகையிலே வச்சுருந்தப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொட்டகை வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதத்தில் ஒரு 2.5 கிலோ இருந்துச்சு, ஒரு வந்துச்சுங்க. ஒரு கோழியோட வெயிட் வந்து 2.5 கிலோ வந்துருச்சுங்க. ஆனால் அந்த தீவனம் போட்டு என்னால் கட்டுப்படி ஆகலை எனக்கு. அதனால் என்ன பண்ணேன், திரும்பி இங்கே நிலத்துல எடுத்து வந்து போட்டு அவங்களுக்கு கொட்டகை அமைச்சு கொட்டகையிலேருந்து நான் அங்கே வெளியே கொடுத்து பாதி தீவனம் முதல்ல கொடுத்தேங்க. அந்த மாதிரி தீவனம் கொடுக்குறப்ப பார்த்தோம்னாக்கா அப்போ கோழி நல்லா இருந்துச்சு. அதனுடைய ஈல்டிங் முட்டை வரதும் நல்லா முட்டை வர்ற திறன் வந்து நல்லாவே இருந்துச்சுங்க. அந்த தீவனம் கொடுத்திருந்த வரைக்கும் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள், கொஞ்ச நாள் போனவுடனே அவங்கள வெளியே விட்டு ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. அவங்கள அவங்க ஜாலியாக வெளியே சுற்றிட்டு வராங்க. இப்போ வந்து எனக்கு தீவன செலவே சுத்தமாக கிடையாது. இந்த சாண எரு குப்பை மூட்டை போய் கலர்றாங்க. அப்போ அதில் இருக்கிற இது சாப்பிட்டுட்டு வந்து இப்போ அது முன்ன விட இப்போ நல்லாவே இருக்கிறாங்க. எனக்கு அதில் வந்து 0% செலவினன்றது பார்க்க போனீங்கன்னாக்கா எனக்கு கோழியில் வந்து 0% செலவினம் தாங்க. பராமரிப்பு ரொம்ப ரொம்ப கம்மி அதில். என்னன்னாக்கா இது வெளியே போய் மேய்ஞ்சிட்டு வராங்க. ஒரு முட்டையை நான் கிட்டத்தட்ட 40 கோழி வச்சுருக்கிறதுனா ஒரு நாளைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 20-30 முட்டை கிடைக்குதுங்க. ஒரு முட்டையோட காசு வந்து பார்த்திங்கன்னா 7 ரூபாய் கொடுக்குறேங்க நான். இப்போ இதில் வந்து ஒரு அந்த கோழி வாங்கின காசோடு சரிங்க. முதல்ல ஒரு 4 மாதம் நான் அந்த தீவனம் கொடுத்து வச்ச காசு செலவு பண்ணதோடு சரி. அதுக்கப்புறம் அதுக்குன்னு நம்ம பிரத்யேகமாக எதுவும் பண்ணுறது கிடையாது. ஒரு மாதத்துக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி மட்டும் ஒரு பவுட்ரு ஒன்று கொடுக்குறோங்க. டானிக்காக அது வந்து ஒரு 15 ஒரு மாதத்துக்கு 2 தடவை டானிக் ஒன்று கொடுத்துருவாங்க அதுக்கு. அதுக்கப்புறம் அந்த எந்த பூச்சியும் அவங்க நோயும் எதுவுமே அந்த கோழிங்களை வந்து தாக்குறதே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆடுங்களுக்கும் அதே மாதிரி தாங்க. ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை பூச்சி மருந்து கொடுத்துறோம் அதுங்களுக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா ஆடுங்கள்லாம் கொஞ்சம் நல்லா எந்த நோய் தாக்குதலும் இல்லாமல் சுத்தமாக நல்லாவே இருக்கிறாங்க. மாடுங்க வந்து அந்த இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது மாட்டில் வந்து பெரிய ஒரு ட்ராப் வந்து அந்த மடி நோய் தாங்க. இந்த மடி நோய் வந்துருச்சுன்னா அது தீர்க்க முடியாத ஒரு ஆங்கில மெடிசன் இன்றைக்கி இருக்கிற மருத்துவத்துறையிலே பார்த்திங்கன்னா அந்த மடி நோய் தீர்க்கறதுக்கான சிறந்த ஒரு மருத்துவமே கிடையாதுங்க. அதுக்கேற்ற பழைய நாட்டு மருந்தெல்லாம் இருந்துச்சு, அவங்கெல்லாம் எல்லாமே அழிஞ்சிட்டாங்க. இப்போ இந்த நாட்டு மருந்து அந்த பழைய இதுக்கு முன்னாடி ஒரு மாடு விழுந்துச்சு எழுந்துக்கலை அப்படின்னா கூட கொப்பனை கூப்பிடு சுப்பனை கூப்பிடுன்னு தான் சொன்னாங்களே தவிர இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் கூட அந்த டாக்டர் கூட இந்த டாக்டர் வந்து 1000 ரூபா செலவு வச்சுட்டு போனார், அந்த டாக்டர் வந்து ஒரு 1000 ரூபா செலவு வச்சாருங்க. எது வந்து அதுக்கு அந்த வந்து அது அந்த தீரவே இல்லை, அந்த பிரச்சனையே தீரலை. ஒரு மாடி காம்பு போனது தான் அங்கே மிச்சம். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இயற்கையில் வருவாங்க, இந்த தழையை பறிச்சா அந்த தழையை பறிச்சான்னு சொல்லிட்டு தழையை கொடுத்துருந்தாங்க. அவங்களாம் செலவினம் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து போகிறதுக்கு அவங்க டீ செலவு காசு கொடுத்தோம்னாலே போதும், அந்த அளவுக்கு வைத்தியம் பண்ணாங்க. இன்றைக்கி விஞ்ஞானம் வளர்ந்துச்சு தவிர அதுக்கேற்ற செலவினமும் அதிகமாக கூடிச்சே தவிர மற்றபடி அந்த நோய்க்கான தீர்வுன்றது எதுவுமே இல்லைங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் முன்னின்று இந்த மடி நோய் பிரச்சனை இன்றைக்கி இருக்கிறது மாடு வச்சுக்கிறதுலேயே இன்றைக்கி அந்த கலப்பின பசங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மடி நோயும் கோமாரியும் தான் அதிகமான தாக்கம். இதே நம்ம தாய் மண்ணோட நாட்டு மாட்டு ரகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாதிப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. இது மாதிரி வரவும் வரல. இது வந்து இன்றைக்கி பாலோடைய உற்பத்தியில் நம்ம முன்னணியில் இருந்தாலும் பட் இந்த மாதிரி ஒரு வியாதிங்கெல்லாம் வந்துட்டு இதுக்கு தீர்வு கிடைக்காமையே போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கிற வரைக்கும் இந்த தொழில் வந்து நம்ம நல்ல நிலைக்கு வரோனாக்கா இந்த தொழிலெலாம் வந்து நல்ல சிறந்த கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிச்சி இந்த நோய்க்கு நல்ல தீர்வு கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோங்க. மற்ற தொழில் கம்பேர் பண்ணுறப்போ இதில் வந்து ஏன்னா சுயமாக என்ன தன்னிச்சையாகவும் தனியாகவும் இருக்கிறேன், என் சுய முடிவாகவும் இருக்குது. மற்ற ஒருத்தர் நல்லா படிச்சுட்டு ஒரு தொழிலுக்கு ஒரு கம்பெனிக்கு போனாங்கனாக்கா அவங்க சொல்கிறத தான் கேட்கணும், அவங்க சொல்கிறத தான் செய்யணும். ஒரு டைமுக்குள்ளே ஒரு கட்டுக்குள்ளே வந்துடுறோம். இப்போ இதை மாதிரி இருக்கப்போ நாங்கள் சுதந்திரமாகவும் நல்ல ஒரு உடம்பு ஒரு ஆரோக்கியத்தோடவும் நல்லாவும் இருக்கிறோம். இதில் நைட்டில் கண்ணு முழிக்க வேண்டியதில்லை, நைட் ஷிஃப்ட்டு கிடையாது, எதுவுமே இல்லாத எங்கள் சௌகரியத்துக்கு வருவோம், எங்கள் சௌகரியத்துக்கு பார்த்துக்கிறோம். எல்லாமே எங்களுடைய சொந்த ஒரு உழைப்பிலேயே சொந்தத்துலேயே அப்படியே போயிட்டுருக்கு. யாருடைய கட்டுப்பாட்லேயும் இல்லாமல் சுதந்திரமாகவும் இருக்கிறோம் நாங்கள். அதனால் விவசாயத்தில் வந்து இன்றைக்கி எல்லாம் படிச்சுட்டு மேலே வேலைக்கு போகிறோன்றதை விட விவசாயத்துலேயே நிறைய ஜனங்க வரணும், நிறைய பேர் இளைஞர்கள் வரணும், எந்த வித்தியாசமாக பண்ணணும். மற்ற எல்லாமே வந்து ஃபேண்ட் ஷர்ட் போட்டுன்னு வெளியே போகிற மாதிரி அதே ஃபேண்ட் ஷர்ட்டு போட்டுட்டு இதே விவசாயத்துறையில் வந்து இயந்திரத்தையும் கொஞ்சம் கொண்டு வந்து ஆட்களுடைய பிரச்சனை இருக்கிறதுனால இயந்திரங்களை கொண்டு வந்து நம்ம அந்த ஆட்கள் தொல்லையை குறைச்சிக்கின்னு இயந்திரமயமாக்கணும்னாக்கா இன்னும் நல்ல விவசாயத்தில் இன்னும் நல்லாவே வர முடியுன்றது சொல்கிறேன்.